வணக்கம் மக்களே, இன்னைக்கு போட்டு பொழக்க போறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா vijaysethupathi நேத்திக்கா செம காண்ட ஆயிட்டாப்ல. ஒண்ணு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா, இல்ல கேள்வியை ஏன் இப்படி சுத்தி விடுறீங்க, அதுக்கான பதில் இதுதானே. இந்த மாதிரி எல்லாம் கண்டென்ட் நீங்க பார்த்துருப்பீங்க. எதனாலனா அவர் கேட்கிற கேள்வி அவங்களுக்கு புரிஞ்சாலுமே அப்படி சுத்தி இப்படி சுத்தி இப்படி சுத்தி அப்படி சுத்துறது அந்த மாவாற்ற எல்லாத்தையுமே vijaysethupathi இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி நல்லாவே பண்ணாரு. ஏன்னா போன வாரம் அவருக்கு வந்து ரொம்பவே அவரை எல்லாரும் தாக்குன இதுக்கு இந்த வாரம் செமையாவே பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். நேற்றுக்கு இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு மூணு ப்ரோமோ வெளியிட்டிருக்காங்க. Promo one, promo two, promo three எப்போ வெளியிடுற மாதிரி. இந்த ப்ரோமோல ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு எவிக்ஷன்ல சாச்சனாவும் ஆர்ஜே ஆனந்தியும் வெளியே போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ ஆர்ஜே ஆனந்தியும் சாச்சனாவும் வெளியே போறத வந்து யாருக்கெல்லாம் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா sachana வெளியே போறது வந்து விஜய் சேதுபதிக்கு ரொம்பவே நல்லதுன்னே சொல்லலாம். எதனாலனா விஜய் சேதுபதியும் சாச்சனாவும் அப்பா மகள் பாசம் மாதிரி இன்னும் என்னங்க அப்படியே இருக்காங்க. இது vijaysethupathi சாச்சனாக்கு எதுவுமே பேச மாட்டேங்காங்களே. அதனால vijaysethupathi ட்விட்டர்ல எல்லாருமே இந்த அப்பா மகள் பாசம் எப்படா போகும் எப்படா போகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் விடையா ஸோ இவங்க இப்போ விளையாண்டுட்டு இருக்கிறத இவங்க வந்து இப்போ sachana விளையாடுறத வந்து போன வாரமே அவங்க கேள்வி கேட்கும்போது sachana வந்து சரியா பதில் சொல்லாம இந்த மாதிரிலாம் இருந்தது. vijaysethupathi மேல நிறைய அவதூறுகள்லாம் வந்த சமயத்துல இன்னைக்கு இப்ப ரெண்டு டபுள் எவிக்ஷன்ல சாச்சனாவும் ஆர்ஜே ஆனந்தி போறாங்க. ஸோ இன்னைக்கு ரெண்டு எவிக்ஷன் மட்டும் அப்படியே வச்சு முடிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, ரெண்டாவது ப்ரோமோல சரியான ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. நேத்திக்கே மாதிரியே இன்னைக்கும் ஜாக்லினையும் சௌந்தர்யம் வச்சு செய்ய போறாரு vijaysethupathi. ஏன்னா சரவெடி வெடிக்க போகுதுன்னே சொல்லலாம். நான் அந்த அப்பா ஒரு கண்டென்ட் பேசிட்டு இருந்தாங்களா, தர்சிகா, soundarya, ஜாக்லின், இந்த கண்டென்ட் இன்னைக்கு vijaysethupathi வச்சு கிழிக்க போறாருன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான கண்டென்ட் செம வேணா சரவெடி காத்திருக்கு. அப்படியே ப்ரோமோ த்ரீ பாத்தீங்கன்னா மஞ்சரி சம்பந்தமா ஜெஃப்ரி கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு ஜெஃப்ரி விளக்கமும் கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் ட்விஸ்டாவும் பெரிய சுவாரஸ்யமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எதனாலனா என்னதான் இருந்தாலும் அந்த ஜாக்லின் soundarya அவங்கள கேள்வி கேட்கிற விதமும் அதுக்கு அவங்க ரிப்ளை கொடுக்கறதும் soundarya ஒவ்வொருத்தரையும் ரியாக்ஷன் கொடுக்கறதும் அதெல்லாமே தான் மக்கள் ரொம்பவே ஹைலைட்டா பாக்குறாங்க. ஸோ இன்னமும் நிறைய பேர் ஒரு சில பேர்லாம் வாயை திறந்து பேச மாட்டேங்க. விஜய் விஜய் டிவி vijaysethupathi ரெண்டு பேருமே எங்க என்னங்க நாங்க பேசுறது உங்களுக்கு புரியுதா புரியல, கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்களா, கண்டென்ட்டை கொடுக்க கண்டென்ட்டை கொடுக்க அந்த அளவுக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு என்ன சம்பவம் இருக்குங்கிறத நம்ம பொறுத்து வந்து அந்த சம்பவத்தை பார்த்துட்டு நம்மளும் வீடியோ போடலாம். நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோல சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பங்காளி.